இப்ப என்ன நடந்தது? திடீர்னு ஐயா மோடி அவர்கள் இதை வந்து மராட்டிய மன்னர்களின் படைத்தளம் என்று அறிவிக்க காரணம் என்ன? மகாராஷ்டிராவில் அவர் ஆட்சி செய்கிறார்கள், மராட்டியர்களுக்கு பெருமையாக இருக்கும். மான தமிழனுக்கு, மான தமிழன் மண்ணில் மராட்டியங்கோட்டை எதுக்கு இருக்கு? இங்க எதுக்கு வருது? எதுக்கு வருது? இங்க எதுக்கு வருது? எதுக்கு வருது? அது என்னது இது? நீ நுட்பமா பாரு, நல்லா கவனிச்சுக்க. இந்த கோட்டையை யுனெஸ்கோவுக்கு பரிந்துரைச்சது யாரு? இந்திய அரசு, தொல்லியல் துறை, ஐயா மோடி அவர்களின் அரசு. இதை கொடுக்கும் போது தடுத்திருக்க வேண்டியது யாரு? இவ்வளவு ஆவணங்களை எளிய பிள்ளைகள் நாம் திரட்டி அரை மணி நேரம் படமா காட்டும் போது அதிகாரத்தில் இருக்கிற திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு, இந்த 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 அரசு இருக்குல்ல, திருட்டு திருட்டு அரசு, இந்த திருட்டு அரசு அவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் திராவிடம் என்றால் திருட்டு என்றுதான் பொருள் வரும். எப்படி பார்த்தாலும் அவனுக்கென்று சொந்த வரலாறு கிடையாது, கிடையாது. குயில் எப்படி கூடு கட்டாது காக்க கூட்டுல முட்டை போடுமா, அப்படி திராவிட நம்ம ஓட்டை வாங்கிட்டு நாட்டாண்டிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு ஒரு ஏளவும் தெரியாது. அவனுக்கு ஒரு பண்பாடு, மொழி, கலை, கலாச்சாரம் எந்த இளவும் இல்லை. எதா இருந்தாலும் என்னது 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 என்னது, எதுதான் எதா இருந்தாலும் என்னது. இந்த பக்கத்து வீட்டு பசுமாடு கண்ணு குட்டி போட்டிருக்குன்னு சொல்லுங்க, எங்களாலதான், எங்களாலதான், நாங்க தான். பயலு ஐயோ அப்பா, ராமசாமி ஐயா கட்டினதுன்னு கூட சொல்லுவாங்கடா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த கோட்டை உங்களுக்கு தெரியுமா அப்படிம்பா. இதை கவனி, இங்க பாரு, இது எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாரு. இந்த இந்தியம் திராவிடம் இது ரெண்டுக்கும் வேலையே தமிழ் தேசிய இனத்தின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு எல்லாவற்றையும் அடையாளம் அத்தனையும் மறைப்பது, அழிப்பதுதான், தன்மையப்படுத்திக் கொள்வது. அது எங்கிருந்து? எல்லாவற்றிலும் இறைவன்ல இருந்து, வழிபடுகிற இறைவன் கடவுளில் இருந்து. சிவன் யாருது? சிவன் யாருது? திருமால் பெருமாள் யாருடையது? எல்லாம் தன்னுடையது, தன்னுடையது, தன்னுடைய எடுத்துக்குவான். நம்முடைய மாயோன், நம்முடைய திருமால், அங்க தூக்கிட்டு போய் வெங்கடாச்சலபதி ஸ்ரீனிவாசன் பேர் வச்சா அவன் ஆளாயிருவான். என்னுடைய சிவன் அவனுடைய ருத்ரன் ஆயிடுவான். சிவ் ஆயிட்டு சிவ் அப்படின்னா போயிடும், சிவன் மாத்திக்கிடுவான். எப்படி இருக்கு பேரு?
முருகன் மட்டும் தமிழ் கடவுளாம். முருகன் தமிழ் கடவுள். அப்ப சிவன் இந்தி கடவுளா? எப்படி? அப்ப திருமாலும் பெருமாளும் உங்க கடவுளா? டேய், 12 ஆழ்வாரும் ஏன் ஆள்றா, 63 நாயன்மாரும் ஏன் ஆள்றா, தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருப்புகழ் எல்லாம் என்னுடைய தாய் மொழிடா. பைத்தியக்கார பயல, கடவுளை கடன் கொடுத்த இனத்தின் மகனடா நாங்கெல்லாம். <laughs> இறைவனை இறைவனை இரவல் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள் இங்கே கூடி நிக்கிறோம்டா. எல்லாத்தையும் பறி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வார் என் பாட்டன் பரம்பரை முன்னாடி பணப்பைய பறி கொடுத்துட்டான். பேரங்க விரட்டி அடிச்சு பறிக்க வந்திருக்கோம். இதுதான் பண்பாட்டு மீட்சி. பண்பாட்டு மீட்சி தான். இழந்த உரிமையை பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அந்த பண்பாட்டு மீட்சி.